எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆட்டு சந்தையில ஆடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு இருந்து பார்த்துக்கலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. பேப்பர்ல இல்ல இருங்க இருங்க, அப்படியே வீடியோலயே சொல்லிட்டு போயிருங்க. நாங்க போட்டு விட்டு தான் 1500 விற்கிதா கிலோ. கேட்கறக்கே நல்லா இருக்குது. அண்ணா வணக்கம். தலையெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறேங்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது? இருங்க இருங்க, நான் மாட்டி விடுறேன். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
அண்ணா 30 வண்டி கொண்டாந்துங்கண்ணா. அப்படியே இன்னைக்கு ஓரளவுக்கு சுமாரா அப்படியே போயிருச்சுங்கண்ணா.
ஓரளவுக்கு வித்தாச்சு.
ஓரளவுக்கு வித்தாச்சுங்கண்ணா.
இப்ப கைவசம் இருக்கிறது வந்து ஆவரேஜ் என்ன ரேட் வரணும்? ஒண்ணு
அண்ணா இது பாத்தீங்கன்னா ஒரு 9 ரூபா ரேஞ்ச் வருங்கண்ணா.
ஒரு ரேஞ்ச் வரும்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா 8 ரூபா, 9 ரூபா, 10, 11, 12,
13, 14, 15 வரிசையா அப்படியே போகுது.
13 ரூபா வரைக்கும். ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி கடை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா அன்னூர் போவாங்க, குண்டடம், குன்னத்தூர், கன்னிவாடி, புழுவப்பட்டி,
கன்னிவாடி, புழுவாம்பட்டி,
புழுவம்பட்டி,
இதுக்கெல்லாமே போவீங்க. அங்க வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆனா நம்பரு கன்னிசாமிங்க பேரு 99 40 70 40 13.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க. அப்படியே எடப்பாடியில இருந்து ஐயா வந்திருக்காரு. ஐயாட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு அது விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
விற்பனையெல்லாம் மதனமா தாங்க இருக்குது.
மத மதம் தான் இருக்குதுங்க.
இன்னைக்கு ஒன்றும் சுறுசுறுப்பு இல்லைப்பா.
சூட்டி பிள்ளை. இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாங்களும் 50 கொண்டாந்தோம்.
50 கொண்டாந்துருக்கீங்க. எல்லாமே கருங்கடா.
ஆமா, கருங்கடாய் பெரிய சைஸ் எல்லாம் மறுக்கி
நல்லா பெரிய சைஸ் கடாவும் நிறைய இருக்கு. மறுக்கை இருக்கு. என்ன ரேட் வருதுங்க மறுக்கை எல்லாம்?
மறிக்கையெல்லாம் வந்து 7 ரூபா ரேட்டு.
7 ரூபா ரேட்டு.
கடை இல்லைங்க இதுல.
அதுல இல்ல பெரிய கடா இருக்கு. இதெல்லாம் 7 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. இதே தான் ஒரு வருஷம் குட்டி இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
ஒரு வருஷமான மூட்டு குட்டி 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கொம்பு இருக்கிற பெரிய கடாய்ங்க
இதெல்லாம் 23 ரூபா, 22 ரூபா.
23ல இருந்து ஸ்டார்டிங்.
ஆ ஆமா.
இது எல்லாமே. இந்த கடானா
எதுங்க?
இது 20 ரூபா ஆகுது.
20 ரூபா. ஒரு எத்தனை கிலோ கறி விழுங்க ஆவரேஜா?
கறி வருங்க 20 கிலோ.
20 கிலோ வரும். சரி, இந்த மாதிரி உருப்படி வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, பண்ணியா.
இதெல்லாமே நீங்க ஒன்றாவது தானே?
ஆமாம்.
கிடாய் எல்லாமே ஒரு 15 ரூபாய்க்கு மேல இருந்து வருங்களா? எத்தனை ரூபாயில இருந்து கடாயெல்லாம் ஸ்டார்ட் வருது?
எடை 10 ரூபாயிலிருந்து 8 ரூபாயிலிருந்து விற்கிது.
8 ரூபாயில இருந்து 10 ரூபாயில இருந்து விற்கிது. சரி சரி சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே உள்ள போனோம்னா போற கூட மாட்டாங்க. உள்ள போனோம்னா சந்தையிலே பெரிய சைஸ் கடா பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. தம்பி வணக்கம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
சுமார் தானா?
சுமார் தான்.
ம்.
கருங்கடா கொண்டாந்துருக்கீங்க, ரெண்டு பெரிய கடாயே நிறைய இருக்க மாட்டிருக்கு.
ஆ,
என்ன ரேட்டுமா வருது இதெல்லாம்?
இதெல்லாம் 55 ரூபா சொல்லுது ஒன்று.
55.
ஆ,
கறி எத்தனை கிலோ உழுகு?
கறி 60 கிலோ பக்கமாக வரும்.
60 கிலோ கறி உழுகு. ஆள் நல்லா படா சைஸ்.
ஆ,
உயிரோட எத்தனை வருமா?
உயிரோட 95 கிலோ இருக்குது.
95 கிலோ இருக்கும்.
ஆ,
என்ன ரேட்டு மட்டும் போகிறாங்க பெரிய கடாய்க்கு?
இது 42 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறான்.
42க்கு தான் கேக்குறாங்க.
ஆ,
சரி, அங்க ஒரு பெரிய கடாய் இருக்குது.
அதை கொடுத்துக்குது. அதை கொடுத்துக்குது.
அதோட குட்டி இதா?
ஆ, கொடுத்துக்குது. ரெண்டு ஜோடி தான். கிடாய் தான் கொண்டு போ.
ரெண்டு ஜோடி தான். இது என்ன ரேட்டு வருதுமா?
இது 65 ரூபா சொல்லுதுண்ணா.
65 சொல்றீங்க.
58 கொடுத்துக்குது.
58ன்னா கொடுக்கலாம்.
கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சா?
ஆ,
58. இந்த கடை
இது 47 ரூபாய். இதா இது 26 ரூபாய் கேட்குறான்.
26 ரூபா சொல்றீங்களா கேக்குறாங்களா?
கேட்குறான் 32 ரூபா சொல்லுது.
32 ரூபா கொடுக்கலாம்.
ஆ,
சரி சரி சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை கடை கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நான் ஒரு 25 ரூபாய் கொண்டாந்தானே ஒரு பாய்ச்சிக்கு விற்பனை கம்மி தான்.
விற்பனை கம்மி தான்.
ம்.
சரி, ஓகேம்மா.
ஆ,
இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
இந்த நம்பர் தர முடியுமா?
தான் நடி இருக்குதான் அப்படியே பேச.
அந்த வண்டியில் இருக்கிற நம்பர் தான்.
ஆ
எடப்பாடி குரூப்னாவே அந்த நம்பர் தான்.
ஆ,
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தையும் போனோம்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க.
ம்.
சரி, ஓகேம்மா. அப்படியே உள்ள போனோம்னா கொடி கிராஸ், சிரோகி கிராஸ் நிறைய பிரீடு வந்திருக்கு. அவரை தான் கேட்கணும். அவரை தான் கேட்கணுமா? அவரோ ஓனர், அவரோ ஓனர். ஏன் ஓனர் குண்டு ஓட்டிருக்கிறதா ஓனரா? சரி, இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும்?
16 17 விலையில ஸ்டார்டிங்.
16 17. அந்த கடாயெல்லாம்
அதுல வேற
வேற ஆளுங்க. அங்க ரெண்டு கடை பெரிய கடை இருக்குது. அது என்ன ரேட் வருது?
25 ரூபா வருங்க, 30,000 வருங்க.
25 ஒண்ணு, 30 ஒண்ணு. அந்த வெள்ளை கடை
இல்லை கடை 19,000 வருங்க.
19 ரூபா வரும். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுமா?
இன்னைக்கு ரொம்ப சுமார் தாங்க.
ரொம்ப சுமார் தான் சந்தையே. சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடை இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
82 69 20 16.
70 16. பேரு? ஐயனார். எடப்பாடியா? சரி ஓகேம்மா. அது கறி எத்தனை கிலோ உழுகும்?
எதுங்க வெள்ளை கடாய்ங்களா?
வெள்ளை கடாய் 25 கிலோ வரும்.
25 கிலோ வருங்க.
சரி ஓகே. அப்படியே உள்ள போனால் இன்னைக்கு வந்து வியாபாரம் கொஞ்சம் மந்தமா தான் இருக்க மாட்டிருக்கு. அதனால அதிகமா யார்கிட்டையும் கேட்க முடியாது. வீடியோ எடுத்துக்கலாங்களா? அப்படியே இருக்கு. மைக் மாட்டு. எல்லாமே கருங்கடா, பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க? சேலம். இன்னைக்கு வந்து எத்தனை கடாய்கள் கொண்டாந்தீங்க? 25 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. ஆவரேஜா ஒவ்வொன்று என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும்னா? 12ல இருந்து 25 ரூபா மட்டும். இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க இந்த கடாயில? இந்த கடாயா ஆடா? அது அது அதுவும் கடாய் தான். அதெல்லாம் என்ன ரேட் வரும்னா? 13,500. சரி ஓகே. இந்த மாதிரி நல்லா பெரிய தரத்துல கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? ஆவரேஜா எத்தனை கிலோ கறி உழுகுங்க ஒவ்வொரு கடாயிலையுமே? அந்த சைஸ்ல எத்தனை கிலோ உழுகுங்க? 15 கிலோ கறியே உழுகும். சரி, இதெல்லாங்க 20 கிலோ பக்கமா வரும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே நம்பர் தர முடியுமா? சொல்லுங்க. சரி ஓகேண்ணா. பேரு? அப்படி உள்ள ஆடுகள் வந்து நிறையாவே இருக்கு. விற்பனை மந்தமா இருக்கு, அப்படியே எல்லாம் ஸ்டாக் ஆன மாதிரி இருக்கு. ரெண்டு கடை, ரெண்டு அண்ணன் தம்பி மாதிரி ஒரே சாயல்ல இருக்கு. தம்பி வணக்கம்.
எனக்கு எதுவும் தெரியாது.
பேச தெரியாதா?
போட்டோ பழிச்சிட்டு போடுங்க.
இப்போ நம்ம போட்டாலாம் வராது.
இருங்க இருங்க இருங்க,
போட்டா வர மாதிரி போட்டுனா போட்டு விட்டுருங்க.
போட்டுடலாம். ரெண்டு கடா கடாய்க்கு பேசுறதுக்கே பம்புறாங்க.
வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கங்க. நான் கொங்கனாபுரத்துல வரேங்க.
கொங்கனாபுரம். இப்ப வந்து ரெண்டு கடை இருக்கு, அச்சுல பார்த்த மாதிரி இருக்கு. அண்ணன் தம்பியா ரெண்டு?
ஆமாங்க, ட்வின்ஸ் தாங்க.
ரெண்டு ட்வின்ஸ். என்ன ரேட்னா வரும் ஒண்ணா?
இது ஒன்று ஒன்று 19 19 ரூபா வருதுங்க.
19 19 ரூபா வருது.
ஆமாங்க
அசல் பாக்குற ரெண்டு ஒண்ணு ஒரே மாதிரி இருக்கு ஜம்முன்னு.
ஆமாங்க.
எத்தனை பல் தரத்துல இருக்கு இந்த கடை?
பல்லு ரப்பண்டு பல்லுங்க.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
21 ரூபா சொன்னாங்க, 19 ரூபா கொடுத்துடலாங்க.
19 ரூபா மட்டும் கேக்குறாங்க.
ஆமாங்க.
கேக்குறதுங்க
இல்லை 18 ரூபாய்க்கு யாரும் 19 ரூபா கொடுத்துடலாங்க.
18 கேக்குறாங்க.
ஆமாங்க
நீங்க 19 ரூபா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க ஒவ்வொன்றும்.
ஆமாங்க. ஒவ்வொன்றுங்க.
கறி எத்தனை கிலோ உழுகுண்ணா?
கறி ஒவ்வொன்று 25 25 கிலோ வருங்க.
25 25 கிலோ உழுகும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்துல ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
நீங்க எங்கிருந்து? பேரு, போன் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
என் பேர் ரமேஷுங்க. 99
ஓ ஓ செம்ம சூட்டி பார்ப்பானுங்களா இருக்கு ரெண்டு பேருமே. 99
99 654 51352.
352.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
பெரிய தரத்துல இருக்கிற கடை, சந்தையிலே பெரிய கடையில இருக்கு. அண்ணா வணக்கம்,
சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ராமநாயக்கலை.
இப்போ பெரிய கடை ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் தலைச்சேரியில சேருமா?
தலைச்சேரி.
எத்தனை பல் தரத்துல இருக்கு?
முளைப்பல்லு. முளைப்பல்லு.
முளைப்பல்லு. கறி கடை எத்தனை உழுகு இதுல?
கறி உழுகு 40 கிலோ உழுகு.
40 கிலோ கேரண்டி உழுகு. என்ன ரேட்டு வருங்க? என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
கேக்குறாங்க 25 ரூபாய்க்கு.
25க்கு. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்றீங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய சைஸ் கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ண. பாருங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
10 ரூபா விடுங்க.
10 ரூபா கொடுங்க. இந்த கடைக்கு 10 ரூபா, ஆட்டுக்கு 10 ரூபா சொல்லிட்டு இருக்காரு.
வெட்டி ரெண்டையும் மேலே கொண்டு வாங்க.
எத்தனை கடை இந்த மாதிரி பெரிய தரத்துல இருக்கு?
அவரு இருக்கு ஒரு 4-5 கடை.
4-5 கடை இருக்கு. சரி, ஓகேண்ணா. அதுக்குள்ள அவர் வியாபாரம் மும்முரத்துல அங்க பேசிட்டு இருக்காரு. அப்படியே செம்பரிகளோட விலை நிலவரம் அவங்க உள்ள போவோம். ஏய் ஏய் சேட்டை. இங்க ஒரு கடை பெரிய கடை வச்சிருக்காங்க. நல்லா முடிச்சிட்டாங்களேட்டு இருக்கு. யாருதுன்னு தெரியல, வாங்கிட்டு இருக்காங்க. ஆடு கொடுக்குறவா அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். தேக்கம் அதிகமா இருக்குங்காட்டி விற்பனை மந்தமா இருக்குது. அது உங்களுதா?
நம்மளதான்.
செம்பரியிலேயே அடிக்கரிஞ்சி என்ன ரேட்னா வரும் ஒண்ணும்?
ம். இது இன்னும் கம்மியாக தான். போன வாரமெல்லாம் எச்சு ஊத்துது. இதெல்லாம் 8 ரூபா 9 ரூபாய்க்கு தான் கேட்குறேன்.
8 ரூபா 9 ரூபாய்க்கு தான் கேட்கறேன். இந்த வாரம் ரொம்ப மந்தமா போக மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே அறுப்புக்கு ஆகிறதா இல்ல அறுப்புக்கு ஆகிறது?
எல்லாம் அறுப்பு தான்.
8 ரூபா 9 ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்கு. சரி, ஓகேண்ணா.
வேட்டை நல்லா வச்சு விற்கிது.
வெள்ளாடு எல்லாம் கோயிலுக்கோசரம் வெள்ளாடு மட்டும் நல்ல ரேட்டுக்கு போகுது.
கறி ஆடு கம்மி.
ஆடு கம்மி. சரிண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா பெரிய சைஸ் கடை அல்லையிலே இடிக்குதான், அல்லையிலே இடிக்குதாமா. ஆனா இது என்ன விலை வரும்? 30 ரூபா வரும். சரி, ஓகேண்ணா. அதுக்கு மேல இவரு இந்த இது பேசுறது பெரிய விஷயம். எல்லாமே கோயிலுக்கு புடிச்சிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கா பட்டிக்கான்னு தெரியல, விற்பனை முடிஞ்சு வாங்கி ஏத்திட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே அந்தல திரும்பிடுவோம். அப்படியே உள்ள போனோம்னா பெரிய தரத்துல நிறைய கடை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் மும்முரமா மோதிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பெரிய சைஸ் தான். 4 கடை.
விலை முடிச்சிட்டாங்க. நல்லா பெரிய தரத்துல இருக்கிற ஹைட்டு வெயிட்டுமான கடை ஒன்று வாங்கியிருக்காங்க. பாக்குறதுக்கு ஜமுனாபாரி கிராஸ் பிரீடு மாதிரி இருக்கு. கொடியாடு மிக்சிங் மாதிரி கலர் வருது. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்துங்க.
கோபி செட்டிப்பாளையம். இப்ப வந்து குன்னத்தூர் சந்தையில கடை ஒன்று பெரிய கடை பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
எப்படி வளர்ப்புக்கா இல்ல கோயிலுக்கா?
இல்லைங்க, விருந்துக்குங்க.
விருந்துக்கு.
ஆமாம்.
சரி சரிங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
அவங்க ரேட்டு 70 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 2 கடாய்ங்க.
சரிங்க.
அப்புறம் 58.5க்கு முடிச்சோங்க.
ரெண்டு கடாயும் சேர்ந்து 58 ரூபாய்க்கு.
இன்னொன்று சின்ன கடாய்ங்க, அதுதான் பெருசு.
இன்னொன்னு சிறுசு. சரி சரிங்க. இது வந்து கறி எத்தனை கிலோ உழுகுண்ணா இந்த கடாய்?
கறி எல்லாருமே இது ஒரு 45 கிலோ எதிர்பார்க்குறாங்க.
45 கிலோ.
ஆமாங்க.
என்ன எத்தனை உழுகுங்க ஆவரேஜ் உங்க கணக்குப்படி?
40 கிலோ சுத்தமான கறி வருங்க. அப்புறம் கழுவாடு இருக்குதுங்களா, கொழுப்பு.
40 கிலோ. கொழுப்பு இதெல்லாமே கழிச்சோம், குடலு குண்டாமணி எல்லாம் கழிச்சோம்னா அப்புறம்.
ஏதோ 40 கிலோ நல்ல கறி விழுந்தா தான் நாங்கள் வாங்கின ரேட்டு கரெக்டாக இருக்கு விருந்து.
சரி சரிங்க. நீங்க எப்படி விவசாயியா?
ஆமாங்க, நாங்களும் விவசாயம், நாங்களும் ஆடெல்லாம் வளர்த்திட்டு இருந்தோம்.
சரி சரிங்க.
இப்பெல்லாம் ஆள் பிரச்சனை, பற்றாக்குறை, மேய்ச்சல் நிலம் இல்லை, அதனால வளர்த்துறது இல்லைங்க. அப்புறம் ஏதாவது இந்த விருந்துன்னா வாங்கிக்கிறது.
சரிங்க, வாங்கிக்கிறது. சரி ஓகேண்ணா. உங்க பேருங்க?
என் பேர் பழனிசாமிங்க.
அவரு கூட வந்திருக்கிறவர் பேருங்க?
அவருங்க அண்ணனுங்க, ரொம்ப வெங்கடேஷ்.
அண்ணனுங்களா? வெங்கடேஷ். இவர் பேருங்க?
அவர் நண்பருங்க ஆனந்த்.
நண்பர்.
அவர் கசாப்பு கடைக்காரருங்க.
கசாப் கடைக்காரர். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? கோபியில?
நாங்கள் எல்லாமே கோபி, கள்ளிப்பட்டி, அப்புறம் அண்ணன் வந்து இங்கே வேலம்பாளையம்.
கள்ளிப்பட்டி. சரி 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 ஓகேண்ணா. ரொம்ப சந்தோஷம். வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
அண்ணா விலை பரவாயில்ல.
ஆடு நிறைய நல்லா பெரிய தரத்துல இருக்கிற ஆடுகள் நிறைய வரும்.
பெரிய கடை வேணும்னா அப்புறம் இங்க வந்து பிடிக்கலாங்க.
சரிங்க.
மொடச்சூர்ல எல்லாம் இப்படி கடாய் பிடிக்க முடியாங்களா, பொடி குட்டி தான் வருங்க.
பொடி குட்டி தான் வரும்.
ஆமா, இந்த சந்தை பொறுத்தளவு பெருங்கடாய்க்கு இங்க வந்து பிடிக்கலாமுங்க.
சரி சரி.
கொஞ்சம் சூடுங்க இந்த வாரம்.
இந்த வாரம் கோயில் சீசன் வருது இல்லைங்க, அதனால எல்லாமே ரேட் ஹையஸ்டா தான் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க, கோயில் விசேஷம் ஒண்ணுங்க. அப்புறம் கசாப்புக்காரர் வந்துடுறாங்களே, திருப்பூர்காரர்.
சரி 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 ஓகேண்ணா. ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி அண்ணா.
ஆமா ஆமாங்க.
ஜமுனாபாரி, ஜமுனாபாரி கெடாய் கிராஸ் ஒரிஜினல் இல்ல, ஆனா மூஞ்சி லட்சணம் எல்லாம் நல்லா இருக்கு.
ஜமுனாபாரி கிராஸ் ஒரிஜினல் மூஞ்சி லட்சணம் எல்லாம் அருமையா இருக்கு.
காது மட்டும் தான் கெடுத்துருச்சு.
ஆமா,
என்னன்னா எப்பவுமே வெள்ளாட்டோட தான் இருப்பீங்க, இன்னைக்கு ஜமுனாபாரிக்கு வந்துட்டீங்க.
ஜமுனாபாரி ஊருக்குள்ள கொடுத்தாங்க கிராஸ், அதனால வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரிங்க. ஆள் நல்லா பாக்குற நல்லா படா சைஸ்ல இருக்கு. இது வந்து என்ன ரேட்னா வரும்?
25 ரூபா வருது.
25.
ஆமா,
எத்தனை பல் தரத்துல இருக்கீங்க?
பல்லுன்னு முறிச்சிருக்காது. ஏய்,
இன்னும் முடிச்சிருக்காது.
4 6 பல்லு ஆகி போச்சு.
6 பல் ஆகி போச்சு.
ஆமா,
சரி சரி. எத்தனை கிலோ கறி விழுகுங்க?
கறி 40 கிலோ வரும்.
40 கிலோ கறி விழுகு.
ஆமா,
சரி, இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி இந்த மாதிரி பெரிய சைஸ்ல கொண்டாந்தீங்க?
4 கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த ஒண்ணு இருக்கு.
இது ஒண்ணுதான் இருக்கு. இதெல்லாம் நீங்க கொடுத்ததானே?
ஆமா
சரி சரி. இது 25 ரூபா சொல்றீங்க.
ஆமா, 25 ஒரு 1000 ரூபாய் கம்மியா கூட கொடுத்துடலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 1000 ரூபா கம்மியா இருந்தா கொடுத்துடலாம்.
ம்,
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
9943181622.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம், ஓகே.
அப்படியே உள்ள வந்தோம்னா வளர்ப்பு ஆடுகள் மற்றும் சினை ஆடுகள் இருக்கிற பக்கம் வந்திருக்கிறோம்.
எல்லாம் ரவுண்டிங் தானே, அந்த இருந்து இந்த வந்துட்டேன் இருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்னங்க ஒரு கணக்கா போகுதுங்க, நம்ம இல்லை பாருங்க.
ரொம்ப எல்லாம் இல்ல.
சினையாடு சினையாடு ஆமா, ரெண்டு குட்டி போட்டாலும் போடு, மூணு குட்டி போட்டாலும் போடுங்க.
செனையாடு எல்லாம் படா சைஸ்ல இருக்க மாட்டேங்குது. என்ன ரெண்டு குட்டியா இருக்குமா மூணு குட்டியா இருக்குமா?
இந்தாங்க மடித்தவையெல்லாம் ஜம்முன்னு இருக்கணும்.
மடி பார்த்தா மாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு மடிக்காலெல்லாம்.
ஆ சூப்பரா இருக்கணும். ஆமா,
என்ன ரேட்னா வருது?
என்ன 19 ரூபா சொல்லிச்சுண்ணா. குட்டி போட்டுக்கணும்.
19 ரூபா.
பல்லு அருமையான பல்லுதான். பல்லையும் மாறியே மறைக்க முடியாது. சூப்பரா இருக்கும் பாருங்க.
பல்லும் மாறும் மறைக்க முடியாது.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வருது?
என்ன 19 ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஃபைனல் 19 தான்.
ஆமாண்ணா, 5 16 கேட்குறாங்க.
சரி சரிங்க.
இன்னொரு 2 நாள் 3 நாள் குட்டி இறங்கி.
குட்டி இறங்கிரு. எத்தனை ஈத்து போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
ஆமாம், இது 4 ஈத்து போட்டிருக்கும்ண்ணா.
4 ஈத்து போட்டிருக்கு.
இது 5ஆம் ஈத்து சனையா இருக்கு
5ஆம் ஈத்து செனை. சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த ஆடு?
பாருங்க, அது சனை தான் கொண்டாங்க.
இது செனைதான். இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது 5 ரூபா சொல்லிச்சுண்ணா. ஆடு சனை. ஆடு இருந்து ஒரு 3.5 மாதம் இருக்கும்ண்ணா.
ஆடு செனை 3.5 மாசம் இருக்கும்.
தொடர குடமணிங்க கூச்சல்.
மடி இறங்கிருச்சா?
பல்லு நல்ல பல்லு, அருமையான பல்லு.
அருமையான பல்லு. இப்ப நீங்க இந்த வாரம் கொண்டாத எல்லாமே நல்லா பெரிய மடியா மடி செட்டோட இருக்கிறதானாட்டு இருக்கு.
ஒரு 5 ஆடு கொண்டாந்து 3 ஆடு கொடுத்துட்டு 3 ஆடு கொடுத்தாச்சுன்னா அது 2 ஆடு இருக்கணும்.
இந்த ரெண்டு தான் இருக்கு. சரி, இது என்ன ரேட்டு ஃபைனலா கொடுப்பீங்க?
ஆனால் 5 ரூபா சொன்னேன், 11 12 கேட்குறாங்க.
11 12க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாம், 4 பேரும் நல்ல விதமாக கேட்பாங்க. ஏன் கேட்கறான்னு சொல்ல முடியும்.
நம்மளுக்கு கட்டுப்படியார விலையா இருந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
இது போக கைவசம் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இது வீட்டில் ஒரு 2 ஆடு நிற்கிதுங்க, குட்டி நிற்கிது.
2 எண்ணம் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ பண்ணிக்கலாங்க. 90 95 27 40 45 பெருந்தர் திருவாகணமலை சின்னிச்சாமி.
சின்னிச்சாமி.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி,
அப்படியே மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன்.
எடுத்து.
அப்படியே உள்ள போனோம்னா ஆடு குட்டிகளோட நிறைய விற்பனை கொண்டாந்து இருக்காங்க.
போடுப்பா வண்டியில.
ஆடு 2 குட்டியோட. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? என்ன ரேட்னா வருது ஆடு 2 குட்டியோட?
ஆடு ரெண்டு குட்டியோடங்க 25 ரூபா சொன்னேண்ணா. வந்து 18 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
18க்கு தான் கேக்குறாங்க.
வாங்கினது வந்து 23,000.
23க்கு வாங்கியிருக்கீங்க. இது என்ன குட்டி ரெண்டு கிடா என்ன பிறகு என்ன
ஆமா, கிடாய் ஒன்று பிறகு ஒன்று.
போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு 1.5 மாசம் ஆச்சு.
1.5 மாசம் ஆச்சு. நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி தானே.
வியாபாரி தான். எத்தனை உருப்படி நீங்க கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கு 5 உருப்படி கொண்டு வந்தோம்.
இது ஒண்ணுதான் கைவசம் இருக்குங்களா?
இது 3 இருக்குது.
இன்னும் 3 இருக்குது. இன்னொன்னுங்க அடுத்து இன்னொரு ஆடு
என்ன இன்னும் 3 ஆடு அந்தால வச்சு
அந்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க. சரி சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் என்னைக்கு சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
அப்படி இந்தல பார்த்தோம்னா 2 குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்காங்க.
அதாவது என்ன ரெண்டு குட்டி ஆடுங்களா?
ஆமாங்கண்ணா, கையிலே பிடிச்சிக்கலாம்.
அப்படியே கையில பிடிச்சி. என்ன ரேட்னா வருது இந்த ஆடு குட்டியுமே?
அண்ணா 28 ரூபா சொல்கிறாங்கண்ணா.
28. ஆடு என்ன எத்தனை இது போட்டிருக்கீங்க?
நாலேஜ் போட்டுருச்சுண்ணா.
4 இது போட்டுருச்சு. கிடா ஒன்று பிறகு ஒண்ணுங்களா இல்லை ரெண்டு மூட்டு குட்டி?
ரெண்டு மூட்டை குடி. ஆமாங்க.
போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
நான் போட்டு 3 மாதம் இருக்கேன்.
3 மாசம் இருக்கு. 3 மாசம் குட்டியோட என்ன ரேட் சொல்றீங்க?
18 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
18 சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்கண்ணா?
அண்ணா 13 வரைக்கும் கேட்குறேங்கண்ணா.
13 மட்டும் தான் கேக்குறாங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா அது 8.5 சொல்கிறேங்கண்ணா.
8,500. ஒரு ஆடு குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
8.5 சொல்றாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
அதான் இதெல்லாம் யாருதுங்க? ஐயாதா?
அதான் அவங்க ஐயா.
ஐயா என்ன 3 குட்டியா இருக்காடா? 2 குட்டி தான். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
90ங்கண்ணா, 95 51 41 81.
சரி ஓகே. பேரு?
மணியரசு.
மணியரசு. சரிங்க. கன்னி கிராஸ் பிரீடு. என்ன ரேட்டு வருதுங்க ஐயா?
19 ரூபா.
19. ரெண்டு குட்டியோடங்களா?
ஆமா.
குட்டி ரெண்டு கெடாயா பறவையா?
கிடாய் கிடாய்.
கெடா குட்டியோட 19 சொல்றாரு. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
4 ஏத்து.
4 ஈத்து. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
16 16 கேட்குறாங்க.
16 16 ரேட் தான் கேக்குறாங்க. சரி ஓகேங்க. ரொம்ப ரொம்ப வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. உள்ள போனோம்னா அவ்வளவுதான், அப்புறம் வாங்க தம்பி அப்படின்ட்டுருவாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் என்ன நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறோம். முடியாத பட்சத்துக்கு அப்படியே நார்மலா எடுத்திருக்கிறோம், காமிச்சிட்டு போயிருக்கோம். அப்படியே நம்ம பதிவை பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாண்ணே.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நாங்கள் ஒரு 10 குட்டிக்கு 5 குட்டி விளாண்டு.
5 குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இதெல்லாமே உங்களுக்கு தானே?
ஆமாண்ணே. பூரா அதெல்லாம் ஜோடி 10 ரூபா.
ஜோடி 10 ரூபா. எல்லாம் தலை அடிக்கிற கண்டிஷனு.
ஆமாம். பூரா மேலே இது ஜோடி 6 ரூபா.
மேகிறது. ஜோடி 6 ரூபா. இதெல்லாம் என்ன நல்லா பெருவிட்டுறாகமா வருமா இல்ல நார்மலா தான் வருமா?
பூரா நல்லா பெருவெட்டுறாங்க பெருவெட்டுறாங்க.
பெருவிட்டுறாகமா தான் வரும். எத்தனை மாசம் குட்டி ஒவ்வொன்றும்?
ஆமாம். இதெல்லாம் வந்து ஒரு 3 மாச குட்டி, இதெல்லாம் 4 மாச குட்டி.
4 மாசம் 3 மாசமான குட்டி.
ஆ.
சரி ஓகே. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் ஒட்டன்சத்திரம் பக்கம், ஒட்டஞ்சத்திரம்.
ஒட்டஞ்சத்திரம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கார்னால் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் வந்து ரெகுலராக போகிறோம் சார். பழனி,
பழனியில எங்கீங்க?
பழனி நரிக்குழிப்பட்டி, நரிக்குழிப்பட்டி, வாடிப்பட்டி, செம்பட்டி, நத்தம், மணல்மேடு
நரிக்கல்பட்டி சந்தையா? நத்தத்துல எப்ப சந்தைங்க?
சந்தை ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையா? நத்தமா? பெரிய சந்தையா சின்ன சந்தையா?
அது சுமார்.
சுமார்தான்.
மணல்மேடு முத்தூர் பெரிய சந்தை.
மணல் மேடு என்னைக்கு நடக்குங்க?
மணல்மேடு புதன்கிழமை.
புதன்கிழமை நைட்டா?
காலையில்.
நைட்டு காலையில 5 மணில இருந்து ஆரம்பிக்கும். சரி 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 ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
96 26 099 083.
இந்த மாதிரி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா குட்டி கிடைக்கும்.
எங்க கண்டிப்பா கிடைக்கும்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. விடிய விடிய தூங்க முடியாது. அப்புறம் அதுக்கு தான் நம்பர் கொடுக்கறது. 2 மணிக்கா? வீடியோ பார்த்தோன்னுமே கூப்பிடுவாங்க. சரி.